ஆன்மீகம் தமிழ் நேயர்களுக்கு வணக்கம்.
தஞ்சை பெரிய கோவிலை கட்டினது யாருன்னு கேட்டா எல்லாரும் யோசிக்காம ராஜராஜ சோழன்னு பதில் சொல்லிடுவீங்க. ஆனா ராஜராஜ சோழனும் அந்த கோவிலை கட்டினது நான் இல்லைன்னு சொல்றாரே. தஞ்சை பெரிய கோவில் கட்டி முடிக்கப்பட்டு குடமுழுக்கு கும்பாபிஷேகத்துக்கு நாளும் குறிக்கப்பட்டு விட்ட நேரம் அது. கோவில் எதிர்பார்த்தபடி நல்லபடியாய் கட்டி முடிக்கப்பட்டு சந்தோஷத்துல ராஜராஜ சோழன் நிம்மதியா தூங்கும்போது கனவுல இறைவனான பரமசிவன் அவன் முன்னே எழுந்தருளினார். ராஜா ராஜா என்று அழைக்க ராஜராஜ சோழன், இறைவா, என் பாக்கியம் என்னவென்று சொல்வது? தாங்கள் எனக்கு காட்சி தந்தது நான் செய்த பாக்கியம். தங்களுக்கு நான் கட்டிய கோவில் எப்படி இருக்கிறது? இந்த ஊரிலே எல்லாரும் வியந்து பார்க்கும் மிக பெரிய கோவிலாக கட்டியுள்ளேன். அதற்கு தஞ்சை பெரிய கோவில் என்று பெயர் சூட்டப் போகிறேன். மகிழ்ச்சிதானே தங்களுக்கு என்று கேட்டான் ஆனந்தமாக. இறைவன் சிரித்துக்கொண்டே, மிகவும் ஆனந்தமாக இருக்கிறோம். ஒரு இடைச்சி மூதாட்டியின் காலடி நிழலின் கீழ் யாம் மிகவும் ஆனந்தமாக இருக்கிறோம் என்று கூறி மறைந்தார். ராஜராஜனின் கனவும் கலைந்தது. விழித்தெழுந்த ராஜராஜன் தான் கண்ட கனவை பற்றி மறுநாள் அரசவையில் கூறி அந்த கனவுக்கு விளக்கம் கேட்டான். யாருக்கும் பதில் தெரியவில்லை. பின் நேராக கட்டி முடிக்கப்பட்ட தஞ்சை பெரிய கோவிலுக்கு சென்றான். கோவில் சிற்பியிடம் தான் கண்ட கனவை கூறி விளக்கம் கேட்டான். சிற்பி தயங்கியவாறே, அரசே, கடந்த 3 மாதங்களாக மோர் விற்கும் வயதான ஒரு ஏழை இடைச்சி மூதாட்டி தினமும் மதிய வேளையில் இங்கு வருவார். ஏழ்மை நிலையில் இருந்தாலும் தன் பங்குக்கு இந்த கோவிலுக்கு ஏதாவது செய்ய வேண்டும் என்று எண்ணி தான் விற்கும் மோரில் பாதியை காசுக்காகவும் பாதியை இந்த கோவிலுக்காக வேலை செய்யும் எங்களுக்கு குடிக்க இலவசமாக கொடுப்பார். நாங்கள் காசு கொடுத்தாலும் வாங்க மறுத்து விடுவார். ஏதோ இந்த ஏழை இடைச்சியால் இந்த கோவிலுக்கு செய்ய முடிந்த தொண்டு என்று கூறி காசு வாங்க மறுத்து விடுவார். இப்படி இருக்கும்போது போன வாரத்தில் ஒரு நாள் ஆலய சிற்பங்களின் எல்லா வேலையும் முடித்த எங்களுக்கு இறைவனின் கருவறையின் மேலிருக்கும் கல்லை மட்டும் சரி செய்யவே முடியவில்லை. நாங்களும் அதன் அளவை எவ்வளவோ முயற்சி செய்து அளவெடுத்து வைத்தாலும் ஒன்று கல் அளவு அதிகமாக இருந்தது அல்லது குறைவாக இருந்தது. எங்கே ஆலயப்பணி நடக்காமல் போய்விடுமோ என்று நாங்கள் கவலையுடன் இருந்தோம். அப்பொழுது இந்த மோர் விற்கும் இடைச்சி மூதாட்டி வந்து மோர் கொடுத்து கொண்டே, ஏன் கவலையாக இருக்கிறீர்கள் என்று கேட்டார்கள். நாங்களும் கல் சரியாகாத விஷயத்தை சொன்னோம். அதற்கு அவர்கள், என் வீட்டு வாசற்படியில் பெரிய கல் ஒன்று உள்ளது.
நான் அதைத்தான் என் வீட்டுக்கு வாசற்படி போல் வைத்துள்ளேன். அதை வேண்டுமானால் எடுத்து பொருத்தி பாருங்கள் என்றார். நாங்களும் நம்பிக்கை இல்லாமல் அந்த இடைச்சி மூதாட்டி சொன்ன கல்லை எடுத்து வந்து பொருத்தினோம். என்ன ஆச்சரியம்! கருவறையின் மேற்கூரைக்கு அளவெடுத்து வைத்தது போல் மிகச் சரியாக இருந்தது. அதைத்தான் இறைவன் தாங்களுக்கு உணர்த்தியிருப்பார் என்று அடியேன் நினைக்கிறேன் என்றான் சிற்பி. இதை கேட்டதும் ராஜராஜனுக்கு எல்லாம் புரிந்தது. எவ்வளவு பொருள் செலவு செய்து கோவில் கட்டினாலும் இறைவன் நேசிப்பது அன்பான ஒரு ஏழையின் பக்தியைத்தான். ஆரவாரமாக பொருள் செலவு செய்து நான் கோயிலை கட்டினாலும் அமைதியாக ஏழ்மை நிலையிலும் அந்த இடைச்சி விற்க இருந்த மோரை கோவில் திருப்பணி செய்வோருக்கு அர்ப்பணித்தாரே என்று கண்ணீர் மல்கி பின் சுதாரித்து தன் அமைச்சரை அழைத்து, அமைச்சரே, கும்பாபிஷேகம் நடக்கும் நன்னாளில் அந்த இடையர்குல மூதாட்டியை அரண்மனைக்கு அழைத்து வாருங்கள். நான் வெண்குடை ஏந்தி அந்த அம்மையாரை வைத்து கும்பாபிஷேகம் நடத்த ஏற்பாடு செய்யுங்கள். இந்த கோவில் கட்டியது அந்த மூதாட்டி இடைச்சிதான், நானல்ல. இதற்கு இறைவனே சாட்சி என்றான். குறிப்பு: இடைச்சி என்றால் எந்த ஜாதியை குறிப்பிடவில்லை, அது ஒரு சங்க கால சொல். இடைச்சிக்கல். தஞ்சை பெரிய கோவிலின் உச்சியில் இருக்கும் கல்லே இடைச்சிக்கல். தஞ்சை பிரகதீஸ்வரர் கோவில் கட்டுமான பணி நடந்து கொண்டிருந்தது. அழகி என்னும் இடையர்குல மூதாட்டி சிவத்தொண்டு செய்ய விரும்பினார். ஏழை மூதாட்டி தன்னால் இயன்ற தொண்டாக கோவில் கட்டி முடிக்கும் வரை கோவில் கட்டும் சிற்பிகளின் தாகத்தை போக்கும் பொருட்டு தினமும் அவர்களுக்கு தயிர் மோர் வழங்கி வந்தார். இதனை அறிந்த மன்னர் அருள்மொழிவர்மன் ராஜராஜ சோழன் இடையர்குல மூதாட்டியின் சிவத்தொண்டை அனைவரும் அறியும் வண்ணம் 80 டன் எடை கொண்ட கல்லில் அழகி என்று பெயர் பொறித்து அதனை ராஜ கோபுரத்தின் உச்சியில் இடம்பெற செய்தார். அந்த கல் இடைச்சிக்கல் என்று அழைக்கப்படுகிறது. அந்த கல்லின் நிழலே பிரகதீஸ்வரர் மேல் விழுகிறது. ஓம் நம சிவாய. சுபம்.
நம்ம சேனல்ல பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி. <laughs>